முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நல்லாசியுடனும் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரின் நல்வாழ்த்துக்களுடனும் காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் குன்றத்தூர் ஒன்றிய ஆதி திராவிடர் நல அமைப்பாளர் ஜே முனுசாமி, ஜமுனா ராணி ஆகியோர்களின் இல்ல திருமண விழா நடைபெறுகிறது. மணமகன் எம் பிரசாத், மணமகள் கே ஜோதிலட்சுமி ஆகியோரின் வரவேற்பு நிகழ்ச்சி பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஆறு மணி அளவில் சம்பத் நகர் வைத்தியலிங்கம் பேலஸில் குன்றத்தூர் நகர கழக செயலாளரும் நகர தலைவருமான கோ சத்யமூர்த்தி தலைமையில் நடைபெறுவதால் வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கும் மண்ணின் மைந்தர் அன்பின் சிகரம் காஞ்சி மாவட்ட செயலாளரும் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களின் தலைவருமான தாமோ அன்பரசன், திமுக பொருளாளரும் ஸ்ரீ பெரம்பத்தூர் நாடாளுமன்ற உறுப்பினருமான டி ஆர் பாலு, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவரும் ஸ்ரீ பெரம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினருமான கு செல்வ பெருந்தகை, குன்றத்தூர் திமுக ஒன்றிய செயலாளரும் மாவட்ட சேர்மனுமான படப்பை மனோகரன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். அனைவரையும் அன்புடன் வரவேற்கும் ஜே முனுசாமி, ஜமுனா ராணி, குன்றத்தூர் ஒன்றிய ஆதி திராவிடர் நலக்குழு அமைப்பாளர் J Nagarathinam, Anbukkarasi Prasad enterprises, Sri Paramanandam Sonia Prasad enterprises, Kundrathur.